ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமாயண பாசுரங்கள். பூமருவு நறுங்குஞ்சே புஞ்சடையாய் புனைந்து பூந்துகில் சேர் அல்கொர் காமரெழில் விழலுடுத்து கலன் அணியாது அங்கங்கள் அழகுமாறே ஏமறு தோள் என் புதல்வன் யானின்று செலத்தக்க வனம்தான் சேர்தல் தூமறை ஏர் இது தகவோ சுமந்திரனே வசிட்டனே சொல்லீர் நீரே. தூய்மையான மறைகளை ஓதும் அந்தணர்களே, சுமந்திரரே, வசிட்ட முனிவரே, உங்களை ஒரு செய்தி கேட்பேன். மலர் அறாத மணம் கமழும் திருக்குழலை விகாரமான சடையாக தரித்து நல்ல பொன்னாடை சார்த்த வேண்டிய இடையில் விஸ்வாமித்திரம் என்னும் ஒரு வகை புல்லை கயிறாக முறுக்கிச் சார்த்தி திரு ஆபரணங்களால் உண்டாகும் செயற்கை அழகின்றியே காத்தளிக்கும் தோள்களை உடையவனான எனது குமாரனானவன் நான் இப்பொழுது போக வேண்டிய காட்டுக்குத்தான் போவது தகுதிதானோ? நீங்களே ஆராய்ந்து சொல்லுங்கள்.